T V super singer title winner மக்கள் இசை மன்னர் Senthil ganesh rajalaxmi அவர்கள் ஒரு புதிய பாடல் விரைவில் வர இருக்கும் படத்தில் இடம்பெறப் போகுதுங்க. Senthil ganesh அவர்கள் தான் வளர்ந்து வரும் பொழுதே கிராமிய கலையும் வெளியுலகுக்கு தன்னால் முடிந்த அளவு வளர்த்து விடுகிறார். தன் குரு செல்லத்தங்கையாவையும் அவர் எந்த இடத்திலேயும் விட்டுத்தராமல் இருக்கிறார். விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், நெசவாளர்களுக்கு நல்வாழ்வு அமைய வேண்டும் அப்படின்னு நாம் மனசுல நினைக்கிறது அனைத்து விஷயங்களையும் பாட்டிலேயே கொண்டு வந்து நமக்கு தருகிறார். அதனால்தான் அவர் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். சமீபத்தில் சார்லி சாப்ளின் படத்தில் இடம்பெற்ற புகழ்பெற்ற பாடல் Senthil ganesh rajalaxmi வைத்தே அந்த படத்திற்காகவும் பாட வைத்தனர். சின்ன மச்சான் செவத்த மச்சான் பாடல் யூடியூபில் பல கோடி பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டு லட்சக்கணக்கில் டப்மேஷ் செய்யப்பட்டு ரசிகர்களால் சாதனை படைக்கப்பட்ட பாடல் அது. நம்ம Senthil ganesh அவரை பத்தி என்ன சொல்றாருன்னு பார்ப்போங்க. மேற்கத்திய இசையின் தாக்கம் திரையுலகை ஆட்டி படைத்தாலும் நாட்டுப்புற கலைகளும் கலைஞர்களும் எப்பொழுதும் கொண்டாடப்படுவார்கள். அனைவராலும் நாட்டுப்புற கலைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறாருங்க. அவரோட பூர்வீகம் புதுக்கோட்டை மாவட்டம் கலபம் கிராமம் என்பது பூர்வீகம். கிராம பின்னணி கொண்டதால பெரும்பாலும் எந்த ஒரு விசேஷம் என்றாலும் நாட்டுப்புற பாடல்கள் தான் அந்த பகுதியில் இருக்கும். அந்த பகுதியின் பிரபலமான கோட்டைசாமி, ஆறுமுகம் போன்ற மூத்த நாட்டுப்புற கலைஞர்களின் பாடல்கள் ஒலிக்கும். இதனை கேட்டு வளர்ந்ததால் என்னவோ அவருக்கு பாடல் ரத்தத்திலேயே ஊறிவிட்டது. அது மட்டுமின்றி கிராமத்தில் பேய் ஓட்டுவது, தாலாட்டு பாடுவது போன்ற ராகங்கள் பாடல்களை உள்வாங்கி கொண்டுதான் கலைப்பயணம் எட்டு வயதிலேயே ஆரம்பித்து விட்டார். கச்சேரிகளில் பாடும் பொழுது அந்த மேடையில் அவர்தான் ராஜா, இஷ்டத்துக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாடிடுவார். ஆனால் திரை இசையில் பாடுறது ரொம்ப சிரமம்னு அவரே சொல்கிறாருங்க. எல்லாமே அவங்க கேட்குறபடி ஒரே நேரத்தில் கொண்டு வரணும், அவங்க கொடுக்குற வரியை தவறுதல் இல்லாமல் சரியாக வீரமாக பாடணுன்னா வீரமாக பாடணும், காதல் ரசம் சொட்ட சொட்ட பாடணுன்னா அப்படியே பாடணும். அதனால் திரை இசை அதில் பின்னணி பாடுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாருங்க. தனக்கு பாடல்கள் உருவாக்கி கொடுக்கறது குரு செல்லத்தங்கையான்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறாருங்க. மற்ற கலைஞர்களின் பாடல்களையும் அவர் பாடியிருக்கிறார். அம்ரீஷ் இசையில் சார்லி சாப்ளின் படத்தில் செல்லத்தங்கையா எழுதிய பாடல் தாங்க சின்ன மச்சான் செவத்த மச்சான். தன் குருநாதர் செல்லத்தங்கையாவுக்கோசரம் கதாநாயகனாகவும் நடிச்சிட்டாருங்க. அவருக்கு ரொம்ப காலமாக ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும்னு ஆசையாம். அதனால இவரை வச்சே அவரு எடுத்துட்டாரு. நம்ம Senthil ganesh அதுல கதாநாயகனாகவும் நடிச்சிட்டாரு.
அவரோட நினைப்பு என்னன்னா, நாட்டுப்புற கலைகளையும் நாட்டுப்புற இசையையும் சிறுவர்களுக்கும் இளைஞர் மத்தியிலும் நிலைச்சு நிற்க அவரால் முடிந்த அனைத்து விதத்திலையும் அது பாடுபடுறாருங்க. இப்போ புது படத்துல அவர் பாட போற பாட்டு என்ன தெரியுங்களா? எனக்காக பிறந்த புள்ள, என் மனசை திறந்த புள்ள, உனக்காக பாட்டெடுத்தேன், ஊருக்காக பாடி வரேன், நான் உனக்கு கேட்க பாடி வரேன், நீ கேட்டுக்கோடி சின்ன தங்கம், கேட்டுக்கோடி சின்ன தங்கம். இதுதாங்க ரெண்டு லைன் தாங்க எனக்கு தெரியும். இந்த பாட்டை ஃபுல்லாக கேட்கறதுக்கு உங்களாட்டம் நானும் ஆவலாக இருக்கேங்க. அந்த சின்ன மச்சான் செவத்த மச்சான் எவ்வளோ புகழ் பெற்றதோ அதுக்கு மேலே இதுவும் புகழ் பெற போகுதுங்க. நன்றி.
எனக்காக பிறந்த உள்ளே என் மனசே துறந்த உள்ளே, அடியே உனக்காக பாட்டெடுத்து ஊரு கேட்க பாடி வாரேன், நான் உனக்கும் கேட்க பாடி வாரேன். நீ கேட்டுக்கொடி சின்ன தங்கம், கேட்டுக்கொடி சின்ன தங்கம்.